அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நான் வந்து மேட்டூர் பகுதி சட்டமன்ற தொகுதிக்கு வந்திருக்கேன். இங்கே நன்றி சொல்லும் கூட்டங்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்படியே வரும்பொழுது நம்ம மேட்டூர் அணை நிரம்பி இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் தகவல் வந்து கொண்டே இருக்கிறது என்பதை இங்கே வந்திருக்கோம். நாங்கள் மே மாதம் ஏப்ரல் மாதம் இந்த பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்தபோது தண்ணிலாம் ரொம்ப இல்லை. ஆனால் இப்போ இவ்வளோ நிறைய தண்ணி வந்திருக்கு. நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கு இந்த பருவமழை வரும்பொழுது நமக்கு வந்து தண்ணி வரும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் காவிரியிலேருந்து தண்ணி நமக்கு வர்றதுன்னு கேட்டுருக்கோம். ஒரு டைம் டேபிள் இருக்குது. காவிரியில மாதம் மாதம் இந்த டைம் டேபிள் படி இவ்வளோ தண்ணி கொடுக்கணும். ஆனால் தண்ணி நமக்கு அந்த மாதிரி வரது கிடையாது. மாசத்துல பத்து டிஎம்சியோ நூறு டிஎம்சியோ அது மாதிரி ஒரு மாசத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வர வேண்டும். அதுதான் டைம் டேபிள். ஆனால் அந்த டைம் டேபிள் படி தண்ணி வரது கிடையாது. இதெல்லாம் வந்து ஏற்கனவே கையெழுத்தாகி ஒப்ப ஒப்புதல் பெற்ற ஒரு திட்டம். ஆனா அதுல இருந்து நமக்கு அந்த மாதிரி தண்ணி வரல. எப்ப தண்ணி வருதுன்னா என்னைக்கு அவங்களுடைய அணை நிரம்புகிறதோ நைன்டி த்ரீ டிஎம்சி தான் அவங்களால அவங்க கர்நாடகால அவங்களால தண்ணி தேக்கி வச்சிருக்க முடியும். நைன்டி த்ரீ டிஎம்சிக்கு மேல தண்ணி அதிகமாயிட்டா அதுக்கப்புறம் தான் உபரி நீர். அந்த உபரி நீர் தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. அது கொடுக்கும்பொழுது அது நிறைய தண்ணி வருது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா போன வருஷம்லாம் ஐநூறு டிஎம்சி தண்ணி இது மூலமாவே வீணா போயிருக்குது. கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா கலந்துருக்குது. அப்ப நம்ம மாவட்டத்துக்கு தேவை நம்ம ஒரு எழுபதோ ஐம்பது டிஎம்சி தண்ணி நம்மளால தமிழ்நாட்டுல அதை ஸ்டோர் பண்ண முடியும். ஸ்டோர் பண்ணணும்னா காவிரி ஓடுற பகுதியில பத்து கிலோமீட்டருக்கு நடுவுல தடுப்பணை கட்ட வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கை ரொம்ப நாளாவே. அந்த தடுப்பணைகளை நம்ம கட்டி இருந்தாலே கிட்டத்தட்ட ஐம்பது டிஎம்சி டு எழுபது டிஎம்சி தண்ணி நம்ம தேக்கி வைத்திருக்கலாம். சேலம் மாவட்டத்துக்கு அஞ்சு டிஎம்சி தண்ணீரே போதும். தருமபுரிக்கு ரெண்டு டிஎம்சி இருந்தாலே மாவட்டங்கள் ரெண்டும் வளர்ச்சி பெறும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்களை இருபத்தைந்து மாவட்டங்கள் வந்து காவிரி நீரை நம்பிதான் இருக்குது. அது இருபத்தைந்து மாவட்டங்களும் பசுமையாக இருந்திருக்கும். தண்ணி இல்லாம எப்ப பார்த்தாலும் வறட்சியோ இல்லைன்னா விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுங்க, பயிருக்கு அருகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டிய வே வேலையே கிடையாது. ஆனா இந்த தண்ணியை நம்ம சேர்த்து வைக்க முடியாத காரணத்தினால் கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி தண்ணியில வீணா கலக்குது. நம்ம வந்து செக் டேம் மட்டும் கட்டியிருந்தா போதும். இல்ல இப்ப இப்ப கூட இந்த தண்ணி இப்ப நிரம்பி இருக்கிறது. இந்த தண்ணி எல்லாம் கிட்டத்தட்ட நூறு ஏரிக்கோ எண்பத்தி அஞ்சு ஏரிங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா கொஞ்ச நாளாவது அவங்களுக்கு விவசாயம் பண்ண அவங்களுக்கு வழி இருந்திருக்கும். இப்ப அதுக்கு ராட்சத குழாய் வச்சு அந்த தண்ணிகளை கொண்டு போய் அவசர போர்க்கால நடவடிக்கையா கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த மாதிரி செய்தா ஒரு எண்பத்தஞ்சு ஏரிங்களுக்காவது போய் தண்ணீர் போய் சேரும். எண்பத்தஞ்சு ஏரிக்கு தண்ணி பேசினா ஒரு ரெண்டு மூணு மாசமாவது அந்த பகுதியில வந்து உங்களுக்கு விவசாயம் நல்லா இருந்திருக்கும். தண்ணி ஏரியில போய் சேர்ந்தா அந்த ஏரி தண்ணி மட்டும் இல்ல, நிலத்தடி நீரும் நல்லா இருக்கும். நிலத்தடி நீர் சர்ஃபேஸ் வாட்டர் வந்து அதிகமாகும். சர்ஃபேஸ் வாட்டர் நிலத்தடி நீர் அதிகமாச்சுன்னா கிணறுகள் அந்த பகுதியில் இருக்கிற வீட்டுல இருக்கக்கூடிய கிணறுகள்ல தண்ணீர் ரொம்ப வருஷம் முழுக்க அவங்களுக்கு தண்ணி நல்லா கிடைக்கும். ஏரி தண்ணி ரெண்டு மாசத்துல காஞ்சி போயிட்டா கூட அவங்க கிணத்துல இருக்கிற தண்ணியாவது இருக்கும். ஏன்னா சர்ஃபேஸ் வாட்டர் ஏறணும். அப்பதான் வந்து வருடம் முழுக்க அவங்களுக்கு வந்து விவசாயத்துக்கோ குடிநீருக்கோ பற்றாக்குறை இல்லாம இருந்திருக்கும். இந்த விஷயத்தை தான் நாங்க ரொம்ப நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்ம காவிரி மட்டும் நீர் எங்களுக்கு உபரிநீர் திட்டத்தை கொடுங்க, தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை கேட்பதற்கான காரணமும் இதுதான். அதே போல சேலம் இந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை கேட்பதற்கான காரணம் இதுதான். என்னன்னா இந்த தண்ணி வந்தா வீணாக்காம நாம் அதை சேமித்து ஏரி குளங்களில் நிரப்ப வேண்டும். இப்ப குடிநீர் போகுது இல்லையா, அப்ப தண்ணி போகக்கூடிய அந்த குழாய் கூட இருக்கு, அதெல்லாம் கூட திறந்து விட்டுறணும். இப்ப திறந்து விட்டாதான் வீட்டுங்களுக்கு போகும் தண்ணி. அதே போல ஏரிங்களும் நிரம்பும். இதெல்லாம் செய்து விட்டோம் என்றாலே வருடம் முழுக்க தமிழ்நாட்டுல இருக்க ஒரு இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கு பயன்பெறும். இப்ப இந்த நிறைய திட்டங்களை எல்லாம் அறிவித்திருக்கிறாங்க. கடந்த ஆட்சியில கூட திட்டங்கள்லாம் அறிவிச்சாங்க, அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தல. இந்த ஆட்சியிலயும் இப்ப திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க, பதினைந்து திட்டங்கள், அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தினாலே போதும். இப்ப இந்த காவிரி தண்ணி வந்ததுன்னா சேலம், தருமபுரி இது மட்டும் இல்லாம குண்டாறு, காவிரி குண்டாறு அந்த திட்டம் வந்ததுன்னா சவுத், அதாவது தென் மாவட்டங்களும் பயன்பெறும். அந்த மாதிரி நிறைய ஒரு இந்த உபரி நீர் திட்டத்தை மட்டும் நம்ம முறையா கடைபிடித்தா தமிழ்நாடே பசுமையா இருக்கும். எப்பயுமே நம்ம பாக்குறோம், தண்ணீர் ஒண்ணு வெள்ளம் வந்துருச்சுன்னா பயிர் போயிடுது, இல்லையா வறட்சி வந்தாலும் பயிர் போயிடுது. அப்போ விவசாயம் தான் அதிகமாக பாதிக்கப்படுகிறது, எல்லாரை விட அதிகமாக பாதிக்கப்படுது விவசாயமும் உழவர்களும் தான். அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு தான் நம்ம முதல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும். இதற்கு வந்து எவ்வளவு செலவானாலும் நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு தான் தமிழக அரசு முதலில் வந்து கவனம் செலுத்தி இதெல்லாம் கொண்டு வரணும். அந்த கோரிக்கையை தான் நாங்க இன்னைக்கு வைக்க வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இன்னைக்குள்ள இது நிரம்பிடும். இப்போ பத்தொன்பது புள்ளி ஐந்து இருக்கிறது, இருபது வந்துருச்சுன்னா தண்ணி திறந்து விட்டுதான் ஆகணும். தண்ணி திறந்து விட்டா அது எப்படி போய் சேர்க்க போறீங்க? திருப்பி கொண்டு போய் கடல்ல கொடுக்க போறீங்களா? அதுதான் எங்களுடைய கேள்வி. இவ்வளோ தண்ணியும் நம்ம கண்ணெதிர்க்க இருக்கிற தண்ணி ஒரே மாசத்தை திருப்பி ட்ரை, ரெண்டே மாசத்துல திருப்பி தண்ணி இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, விவசாயத்துக்கு தண்ணி இல்ல, ஆடு மாடுக்கு தண்ணி இல்லைன்னு நம்ம திருப்பி இந்த பஞ்சப்பாட்டை தான் பாடிட்டு இருக்க போறோமா? தண்ணியை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கான திட்டங்களுக்கு முத முக்கியத்துவம் கொடுங்கள். நீர் மேலாண்மை, அதான் பசுமை தாயகம் மூலமாக நாங்க ரொம்ப வருஷமா இதற்காக கருத்தரங்கள் போட்டிருக்கிறோம், கூட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். மருத்துவர் ஐயா தலைமையிலும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலும் காவிரி காப்போம், பாலாறு காப்போம், எத்தனை எத்தனை போராட்டங்கள் நீங்களே பார்த்திருப்பீங்க. எல்லாமே எதுக்கு விழிப்புணர்வு கூட்டங்கள் எதுக்காகனா நம்ம நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று. மேகதாட்டு அணை கட்டவே கூடாது. மேகதாட்டு அணை தண்ணி எப்படி கட்ட முடியும்? கட்டக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
நீர் மேலாண்மை நம்ம சரியா பண்ணலைன்றது உண்மையான ஒரு விஷயம் தானே. நீர் மேலாண்மை பண்ணவே இல்லையே, எப்படி பண்ணி பண்ணியிருந்தா நமக்கு தண்ணி பிரச்சனையே வந்திருக்காதே. அப்ப தண்ணி வருதே. எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் வரக்கூடிய தண்ணியை நம்ம முதல்ல சேர்த்து வைக்கணும், வீணாக்க கூடாது. மாதாந்திரம் அந்த உரிமையை நம்ம கேட்கணும். உரிமையை நம்ம கேட்கலன்னா யார் கேட்பா? நம்ம அரசு தான் கேட்கணும், நம்ம தான் கேட்கணும். நம்ம உரிமையை நம்ம மீட்டெடுக்க வேண்டும்னா நம்ம தான் கேட்கணும்.
முன்னாடி வர சொல்லாமா? போதுமா?